Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் yesu Sollukirar ஊழியங்களின் சார்பாக அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த ஆறு மாதங்களாக இந்த காணொலியை போட முடியாதபடி உள்ள சூழ்நிலையை கடந்து போனேன். கர்த்தருடைய கிருபையினாலே இன்றைக்கு நாம் தேவ சமூகத்திலே தியானிக்க போகிற செய்தியினுடைய தலைப்பு வந்து கீலேயாத்தின் அனுபவம். எனக்கு இந்த நாட்களில் மிகவும் அது பிரயோஜனமாக இருந்தது. ஆனபடியினாலே அதை நான் மற்றவர்களுக்கும் அதை எப்படியாவது கொடுக்க வேண்டும் என்று தேவ சமூகத்திலே ஜெபித்து வந்திருக்கிறேன். நிச்சயமாகவே இதை பார்க்கிற ஒவ்வொருவரும் இந்த கீலேயாத்தின் அனுபவத்தை இனிமேல் நீங்கள் பெற்று அனுபவிப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் நான் விசுவாசிக்கிறேன். கீலேயாத்தின் அனுபவம் என்றால் என்ன என்பதை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். எரேமியா தீர்க்கதரிசி எழுதின புத்தகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது லாஸ்ட் வசனம் அதுல போட்டிருக்கு. கீலேயாத்திலே பிசின் தைலம் இல்லையோ, ரண வைத்தியனும் அங்கே இல்லையோ, பின்ன ஏன் என் குமாரத்தி சொஸ்தமடையாமற் போனாள்? மூன்று கேள்விகளை பரிசுத்த ஆவியானவர் எரேமியா தீர்க்கதரிசியின் மூலமாக அன்றைக்கு மாத்திரமல்ல இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்மை பார்த்துதான் இந்த கேள்விகளை சபையை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார். ஏனென்றால் இந்த நாட்களிலே சத்ருவானவன் வகை தேடி எப்படியா வகை வகை தேடி சுற்றி திரிகிறான், ஏதாவது ஒரு விதத்துல நம்மளை தாக்குவதற்கு. அதுவும் அபிஷேகம் பண்ணப்பட்ட தேவனுடைய ராஜ்யத்துக்காக உழைக்கிற பாடுபடுகிற பிள்ளைகளுக்கு எதிராக மிகவும் தீவிரமாக கிரியை செய்து கொண்டிருக்கிறான். முதலாவது அவன் என்ன செய்கிறான்? அநேக விஷயங்களில் நம்மை தாக்குகிறான். முக்கியமாக ஒரு மூன்று விஷயத்தை சொல்லிவிட்டு நான் செய்திக்கு நேராக கடந்து செல்கிறேன். ஒன்று, நம்முடைய சிந்தை, நம்முடைய மனதை தாக்குகிறான். அடுத்து பாத்தீங்கன்னா நம்முடைய பொருளாதாரத்தை கை வைக்கிறான். மூன்றாவது பாத்தீங்கன்னா அதுல எல்லாம் நம்ம ஜெயம் பெற்றுறோம். வசனத்தை வாசித்து உபாசம் இருந்து ஜெபம் பண்ணி தேவ சமூகத்துல நம்ம விடுதலையை பெற்றுக்கொள்றோம், ஆசீர்வாதங்களை. அடுத்து பாத்தீங்கன்னா சுவர் இருந்தா தானே சுத்திரம் வரைய முடியும் அப்படின்னு அவன் நினைச்சு அவனுடைய சரீரத்தை இன்றைக்கு தேவையில்லாத பலவீனங்கள், தேவையில்லாத வலிகள், தேவையில்லாத பயமுறுத்தல்கள், இன்றைக்கு அநேக தேவ ஊழியர்கள், தேவனுடைய பிள்ளைகள் சரீரத்திலே பலவீனப்பட்டு காணப்படுவதை நாம் பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நமக்கு ஒரு கீலேயாத்து உண்டு. அந்த கீலேயாத்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கல்வாரி சிலுவை. அடுத்து பார்த்தோம்னா நமக்கு ஒரு ரண வைத்தியர் உண்டு. அவர்தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
கல்வாரி சிலுவையினாலும் இயேசு கிறிஸ்துவினாலும் நாம் குணமடைந்து நாம் மீட்பை பெற்று எல்லா காரியங்களிலும் நாம் மீட்பை ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியும் என்று வேதவசனம் திட்டமாய் சொல்லுகிறது. ஃபர்ஸ்ட் இப்போ கீலேயாத்தை குறித்து ஒரு சில வார்த்தைகள், நிறைய பேச டைம் கிடையாது. கீலேயாத்து எருசலேம் இஸ்ரவேல் தேசத்துல அது அந்த கீலேயாத்து இருக்கிறது. கீலேயாத்தை குறித்து பல விசேஷித்த காரியங்கள், சிறப்பு சிறப்பு சிறப்பான ஒரு காரியங்களை எல்லாம் நாம் வேதத்திலே நாம் வாசிக்க முடிகிறது. அதுல அந்த பனிரெண்டு கோத்திரத்துல காத் கோத்திரத்துக்கும் அந்த மனாசேயின் பாதி கோத்திரம் இருக்காங்கல்ல அவங்களுக்கும் சுதந்திரமாக இந்த கீலேயாத் கொடுக்கப்பட்டதாக நாம் வாசிக்கிறோம். அடுத்து அந்த நாட்கள்ல அது ஒரு சின்ன சின்ன தேசங்களா குட்டி குட்டி நாடாக இருந்திருக்கிறது. கீலேயாத் தேசம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுல இருபத்தி மூன்று ஊர்கள் இருந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் பாத்தீங்கன்னா அது மலைகள், மலைகள் உள்ள அருமையான மலைகள், பசுமையான புல்வெளிகள், மிருக ஜீவன்கள், அங்கே இருக்கிற மிருக ஜீவன்கள் கொழுமையாக அவ்வளவு அழகாக இருக்குமா. அவ்வளவு இயற்கை சூழலில் உள்ள இடம்தான் கீலேயாத்து. ஆகாப் ராஜா கூட அந்த அங்க அங்கதான் ராமோத்துங்கிற பட்டணம் இருக்கு. அந்த அந்த ராமோத்தை பிடிப்பதற்கு தான் ஆகாப் ராஜாவை குறித்து நாம் வாசிக்கிறோம். யோசபாத் உத்தமமாய் ஆண்டவருக்காக வாழ்ந்த அந்த ராஜாவை கூட்டிக் கொண்டு ராமோத்தை நான் பிடிக்க போகிறேன், எனக்கு துணைக்கு வருவீரா யுத்தத்துக்கு என்று சொல்லி கூப்பிட்டார் அல்லவா? அது அந்த கீலேயாத்தில் தான் இருக்கிறது. இன்னும் திஸ்பியனாகிய எலியா என்று நம்முடைய தீர்க்கதரிசி, அவரும் கீலேயாத் தேசத்தை சேர்ந்தவர். யாபேசு குறித்து நாம் வாசித்திருக்கிறோம். யாபேஸ் என்ற ஒரு பட்டணம் யாபேசின் பெயரால் அது கீலேயாத்திலே இருக்கிறது. அஹ் செழிப்பான இவ்வளவு ஒரு இடம், அந்த செழிப்பு எங்கே இருக்கிறதோ அங்கே பாவம் அக்கிரமம் மிகுதியாகத்தான் இருக்கும் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அங்கே அது ஒரு அக்கிரம ஸ்தலம் என்றும் வேதத்திலே பல இடங்களிலே வாசிக்கிறோம். இரத்த காலடிகளால் நிரப்பப்பட்டிருக்குமா. அவ்வளவு மோசமான இடமாக, துன்மார்க்கம் நிறைந்த இடமாகவும் அது இருந்திருக்கிறது என்று நாம் வாசிக்கிறோம். அந்த இடத்தில் ஒரு விசேஷித்த ஒரு காரியத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அது என்ன என்றால் கீலேயாத்தின் பிசின் தைலம் தான் ரொம்ப விசேஷமானதாம். அந்த பிசின் தைலம் ஆஹ் நோய்களை குணமாக்கக்கூடியது. விசேஷமாக போரில் இருந்து வரு காயப்பட்டு வருகிற போர் வீரர்கள் ஆஹ் யாரா இருந்தாலும் அவர்களுக்கு அந்த இடத்துல அந்த கீலேயாத்திலே கீலேயாத்துக்கு தான் கொண்டு வருவாங்களாம். அந்த பிசின் தைலத்தை அவர்கள் உபயோகிப்பார்களாம். அங்கே ரண வைத்தியனும் உண்டு என்று சர்ஜரி பண்ற டாக்டர். அந்த நாட்கள் அப்படி கிடையாது. ரண வைத்தியர்கள் சர்ஜரி பண்ற இந்த நாட்கள்ல சொல்ல வேண்டுமானால் ஆஹ் ரண வைத்தியர் என்று சொல்லும் பொழுது சர்ஜரி பண்ற டாக்டருங்க. அப்போ அந்த நாட்கள்ல வேற விதத்துல பண்ணிருக்காங்க. அப்படிப்பட்ட ரண வைத்தியர்களும் அங்கே இருக்கிறார்கள்.
ஆனபடியினால இப்படிப்பட்ட சிறப்புமிக்க இந்த கீலேயாத்து அந்த தேசத்துல அந்த பிசின் தைலம் ஆரோக்கியம் உண்டாக்குமா. எப்படிப்பட்ட வியாதிகள், எப்படிப்பட்ட பயங்கரமான சூழ்நிலையிலே போர் வீரன் சாகர நிலைமையில குண்டடிவிட்டவன் வந்தாலும் அவனை அவனுடைய புண்களை ஆற்றக்கூடிய ஆஹ் ஒரு மருந்து, அப்படிப்பட்ட ஒரு தெய்வ வல்லமை அங்கு உண்டுமா இருக்குமா. அந்த இதுல அந்த அந்த பிசின் தைலத்துக்கு அவ்வளவு ஒரு எஃபெக்ட் இருக்கிறது. அங்கு வருகிறவர்கள் யாரா இருந்தாலும் அவர்கள் ஆரோக்கியப்பட்டுதான் போவார்களாம், குணமாக்கப்பட்டுதான் அவர்கள் போவார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். அருமையானவர்களே, ஏன் இதை நான் சொல்லுகிறேன், அழுத்தி கீலேயாத்தை குறித்து இவ்வளவு முக்கியத்துவம் குறித்து நான் பேசுகிறேன் என்றால், இந்த நாட்களிலே ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் நமக்கு ஏதாவது வியாதி பலவீனங்கள் வரும் பொழுது பயப்படுகிறோம். பயந்து என்ன செய்யறோம்? உடனே பணத்தை செலவழிக்கிறோம் டாக்டர்களுக்கு. கர்த்தர் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களை இப்படி வீண் கரை எவ்வளவோ செலுத்தி இருக்கோம். இந்த நாட்கள்ல நமக்கு ஒரு கீலேயாத்து உண்டு. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கல்வாரி சிலுவை நமக்காக யாவையும் செய்து முடித்தவர். பாக்குறோம், ஏசாயா ஐம்பத்தி மூணுல பாக்குறோம், நம்மளுடைய துக்கங்கள் பாரங்கள் எல்லாவற்றையும் பாடுகள் எல்லாவற்றையும் அவர் சுமந்து விட்டார். அவருடைய தழும்புகளினால் நாம் குணமாகிறோம் என்று பார்க்கிறோம். அடுத்து பாத்தீங்கன்னா ஆஹ் இதுல நூற்றி மூணாம் சங்கீதத்துல வாசிக்கிறோம் நினைக்கிறேன். மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, ஆஹ் அவர் நம்ம அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து நம் நோய்களை எல்லாம் குணமாக்குகிறாராம். பலவீனப்பட்டவன் ஒருவனும் இருந்ததில்லை, வியாதி உள்ளவன் ஒருத்தன் கூட இல்ல. நாம் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள், ஆண்டவருடைய பிள்ளைகளாக இன்றைக்கு நாம் காணப்படுகிறோம். கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாக நமக்குள் அவர் வாசம் பண்ணுகிறார். இவ்வளவு ஸ்லாக்கியத்தை பெற்ற புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளாக நாம் காணப்படுகிறோம். ஆனால் நம்முடைய மனக்கண்களை இந்த நாட்களிலே குருடாக்கப்பட்டவர்களாய் சில வேளைகளிலே வசனத்தினுடைய, அதாவது இந்த வேதத்தின் மகத்துவங்களை எழுதி கொடுத்தேன், அவர்கள் அதை அந்நிய காரியமாக எண்ணினார்கள் என்று ஓசியாவின் புஸ்தகத்திலே என் சொல்லப்பட்டிருக்கிறது. அது நமக்காகத்தான். இது இன்னும் ஓசியாவின் புஸ்தகத்திலே அவர்கள் வேதத்தை அறிவை வெறுத்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனபடினாலே இன்றைக்கு நாம் நம்மிடத்திலே காணப்படுகிற ஒரு பலவீனமான ஒரு காரியம், எந்த வியாதி வந்தாலும் ஏதாவது காரியங்கள், ஆபத்துக்கள், சூழ்நிலைகள், துக்கங்கள், பாரங்கள், நெருக்கங்கள் எது நமக்கு நேரிட்டாலும் உடனே பயப்பட்டு பரிகாரிகளை தேடி, மனிதர் உதவியை தேடி அல்லது டாக்டரை தேடி நாம் ஓடுகிறோம். கடந்த நாட்களிலே அப்படி நான் தேவனுடைய மகத்துவமான வார்த்தைகளை நான் அறிந்தும் அதை இந்த கீலேயாத்தின் பிசின் தைலத்தை நான் விசுவாசிக்காமல், எனக்கு ஒரு ரணவைத்தியர் உண்டு என்பதை என்னுடைய இருதயத்திலே ஆழமாக நான் விசுவாசிக்காமல், நான் என்னுடைய கிட்னில கல் இருந்த உடனே உடனே இன்னும் சில காரியங்கள் இருந்தது. அப்போ நான் உடனே பரிகாரிகளை தேடி ஓடினேன். அதனுடைய விளைவு என்ன? புறஜாதிகளுக்கும் நமக்கும் எந்த வித்தியாசம் இல்லையே, அவங்கள போலதான் நம்மளும் ஓடுறேன், அதுல நான் உணர் சாட்சியா இல்ல. அடுத்து பாத்தீங்கன்னா பணம் மூன்று லட்சம் செலவழித்தேன். ஆனபடினாலே இந்த நாட்களிலே நாம் அறிவில்லாமல் சங்காரமாகிறவர்களாய் காணப்படுகிறோம். வேதத்தின் மகத்துவத்தை கர்த்தர் எழுதி கொடுத்தோம், நம்மை அது யாருக்கோ என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அல்ல, ஆண்டவர் சொல்லுகிறார். இன்னும் ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம், நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைக்கும்படிக்கு அவர்தாமே அவரது அவர் சிலுவையிலே நம்மளுடைய பாவங்களை சுமந்தாராம். அவருடைய தழும்புகளினால் குணம் ஆனீர்கள். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே நாம் ஆகிவிட்டோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நானும் நீங்களும் அதை ஏன் சுதந்திரித்துக் கொள்ள முடியாதவர்களாக காணப்படுகிறோம், அசதியாய் காணப்படுகிறோம்? கர்த்தர் கொடுத்த யோசுவாவின் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கிறோம், ஆஹ் கானான் தேசத்துக்கு தேசம் அவர்கள் வசமாயிற்று, வந்து விட்டார்கள். பல கோத்திரங்கள் தங்களுடைய பங்கை பங்கிட்டுக் கொண்டன. ஆனால் ஒரு ஏழு கோத்திரங்கள் ஆண்டவர் அந்த தேசத்தை கொடுத்தும் தங்களுடைய தேசத்தை தங்களுடைய சுதந்திரத்தை பங்கிட்டுக் கொள்ளாமல் நீங்கள் எந்த மட்டும் அசதியாக இருப்பீர்கள் என்று சொல்லி யார் யோசுவா அந்த கோத்திரத்தாரை பார்த்து கண்டிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதுபோல இந்த நாட்களிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தெய்வீக சுகத்தின் மீது குணமாக்கும் வல்லமையை நாம் விசுவாசிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். மற்றவர்களுக்கும் புறஜாதிகளுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசத்தை இதிலே நாம் காட்ட வேண்டும். எலியா எப்படி வைராக்கியம் உள்ளவராய் காணப்பட்டாரோ அதுபோல நாமும் கூட இந்த வசனத்திலே வைராக்கியம் உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். பயப்படக்கூடாது. உடனே டாக்டரை தேடி ஓடாதீங்க. நமக்கு மாத்திரை இருக்கு. என்ன மாத்திரை? ரோமர் பத்தாம் அதிகாரத்திலே ஒன்பது பத்தாவது வசனத்தை நம் மனப்பாடம் பண்ணிருங்க. ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் கண்டிப்பா அந்த கடைசி நாட்களில அதை மனப்பாடம் பண்ணல கண்டிப்பா சத்துரு நம்மளை விழுங்கி போடுவான். ஆனபடினால உம் முதலாவது சிலுவையில் அவர் செய்து முடித்தது எல்லாத்தையும் நாம் நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்க வேண்டுமா. எந்த அளவுக்கு இருதயத்திலே தேவனுடைய வார்த்தை, எந்தெந்த வியாதிக்கு எந்தெந்த மாத்திரைன்னு சொல்லி டாக்டர் கொடுக்க சாப்பிடுறாங்கல்ல, அது போல நமக்கு இருக்கிற எந்தெந்த பலவீனங்கள், என்னென்ன நோ நோய்கள் சரீரத்திலேயோ வெளிப்புறமாகவோ உள்புறமாகவோ எதிலே நாம் தாக்கப்பட்டிருக்கிறோமோ அதுக்கு அதுக்குரிய மாத்திரைகள் நமக்கு என்ன தெரியுமா? தேவனுடைய வார்த்தை. இப்போ உள்ள ஒரு ஆபரேஷன் பண்ண வேண்டியது இருக்கு, ஏதோ ஒரு பாட்டு பழுதடைஞ்சிருச்சு அப்படின்னு ஸ்கேன்ல சொல்றாங்களா அல்லது டாக்டர்ஸ் ஒப்பீனியன் சொல்றாங்களா, உடனே நம்ம பயப்படக்கூடாது. ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் ஞாபகம் வரணும். ஆதாம் ஆதாமுக்கு ஆண்டவர் அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணி அவன் விலா எலும்புகளில் ஒன் ஒன்றை எடுத்து சதையினால் அடைத்தார் என்று நாம் பார்க்கிறோம். அப்போ அவரை விட ஒரு ரண வைத்தியர் இந்த அற்புத ஹீலிங்கை, இந்த அற்புத சுகமளிக்கும் வல்லமையை, இந்த தெய்வீக சுகம், அதாவது வந்து இது பிள்ளைகளின் அப்பம் என்று சொல்லிவிட்டார் கானானிய ஸ்திரீட்ட. அப்போ அந்த பிள்ளைகளின் அப்பத்தை நாம் இந்த நாட்களில பிராக்டிக்கல் லைஃப்ல முதல்ல இன்க்ளூடிங் என்னை சேர்த்து தான் சொல்றேன். நான் அடிபட்டதுனாலதான் நான் உங்களுக்கு இந்த காணொலியை போட முடியுது. இனிமேல் நீங்க தேவ சமூகத்துல ஃபர்ஸ்ட் உட்காருங்க, ஆண்டவருடைய வசனங்களை தேடுங்க. எதுக்கு எதுக்கு எந்த வசனம் இங்க சொல்லப்பட்டிருக்கு, அப்ப அந்த வார்த்தைகளை நாம் என்ன செய்வோம்? விசுவாசிப்போம். இருதயத்திலே வாயினாலே நாம் அறிக்கை பண்ணுவோம். எனக்கு தெரிந்த ஒரு ஒரு சாட்சியை நான் கேள்விப்பட்டேன். ஒரு கேன்சர் வியாதியினால் பாதிக்கப்பட்ட ஒரு விசுவாசி ஒரு நல்ல ஊழிய ஸ்தாபனத்துல அவங்களுக்கு நல்ல கவுன்சிலிங் கொடுத்திருக்காங்க. இந்த ரோமர் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் பத்தாவது வசனத்தை நீங்க அறிக்கையிட்டுக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவரு ஒரு சிலர் வந்து நூறு தடவை அறிக்கையிடும்போது அவங்களுக்கு ஹீலிங் நடக்கு, குணமாக்கு குணமாகுது அவங்களுடைய இது. ஒரு சிலர் ஐம்பது தடவை, நூறு தடவை, ஐநூறு தடவை, ஆயிரம் தடவை இப்படி எல்லாம் இருக்கு. ஆனா அவருக்கு அவரு ஆயிரத்தையும் தாண்டிட்டாரு, ஆயிரத்தி ஐநூறு, அறுநூறு, எழுநூறு, பிறகு சோர்ந்து போகல, தொள்ளாயிரத்தையும் தாண்டி கிட்டத்தட்ட இரண்டாயிரம் தடவை அறிக்கை பண்ணி முடித்தவுடன் அந்த கட்டி இருந்த இடமே தெரியலையாம். அற்புத சாட்சியாக இன்றைக்கு அவர் அந்த இடத்துல விளங்குகிறார் என்று நான் கேள்விப்பட்டேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே நமக்கு ஒரு கீலேயாத்து உண்டு. இன்றைக்கு சபையில ஆஹ் வியாதி, வேதனைகள், பலவீனங்கள் இதெல்லாம் ஏன் புறஜாதிகள் நம்மளை பார்த்து கேள்வி கேட்கிற அளவுக்கு எங்களை போலதானே நீங்களும் இருக்கீங்க அங்கிற அளவுக்கு இருக்கு. இந்த நாட்கள்ல இப்படிப்பட்ட ஒரு வைராக்கியம் உள்ளவர்களாக நாம் இந்த வசனத்துக்கு சாட்சியாக கீலேயாத்தின் அனுபவத்தை உடையவர்களாக நீங்களும் நானும் வாழும் பொழுது நாம் அநேக ஜனங்களை ஆண்டவருக்காக ஆதாயப்படுத்த முடியும். நம்மளுடைய ஆராதனை நடத்தும் போதே வேத வசனங்களை அறிக்கை செய்யும் பொழுது ஆஹ் குணமாக்கும் வல்லமை வெளிப்படும். தெய்வீக சுகமளிக்கும் ஆராதனையாக நம்மளுடைய ஆராதனை மாற்றப்படும். தீர்க்க தரிசன ஆராதனையாக மாற்றப்படும். அற்புத விடுதலையை பெற்றுக் கொள்ளுகிற ஆராதனையாக நம்மளுடைய ஆராதனை காணப்படும். இப்படியாக கீலேயாத்தின் அனுபவத்தை நீங்களும் நானும் இந்த நாட்களில் நம்முடைய பிராக்டிக்கல் லைஃப்ல வைராக்கியமாய் இருந்து நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக தேவன் விரும்புகிறார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. இந்த கீலேயாத்தின் அனுபவத்தை இந்த கடைசி நாட்களிலே நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு எங்களுக்கு போதித்தீர் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. நாங்களும் அந்த விடுதலையை, அந்த ஆரோக்கியத்தை பெற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கும் கடத்துகிற காரணிகளாக நாங்கள் காணப்பட நீங்க உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவரே ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன் ஐயா. யார் யார் இப்பொழுது வேதனையோடு, வலியோடு, வேதனையோடு, கஷ்டத்தோடு அல்லது துக்கத்தோடு, பாரத்தோடு ஆண்டவரே மனத்திலே மனதிலே மனவேதனையாயிருந்தாலும், சரீரத்திலே என்ன வேதனைகள், பலவீனங்கள், பாடுகள், பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாவற்றுக்கும் பரிகாரம் ஆண்டவரே சிலுவையிலே எங்களுக்கு உண்டையா. யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரத்திலே நானே உங்கள் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொல்லி இருக்கிறீரையா. ஹல்லேலூயா. வேற பரிகாரிகளை தேடி நாங்கள் இனிமேல் ஓடாதபடிக்கு ஆண்டவரே நாங்கள் வசனத்துக்கு சாட்சியாயிருக்க உதவி செய்வீராக. இப்பொழுதும் ஆண்டவரே அப்பா உமது குணமாக்கும் வல்லமை எங்கள் ஒவ்வொருவருடைய சரீரத்திலும் எந்தெந்த இடத்துல எந்தெந்த வியாதி பலவீனங்கள் பிரச்சனைகள் இருக்கிறதோ நசரேனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இப்பொழுது ஆண்டவரே ஒரு ஹீலிங் பவர் ஒவ்வொருவருக்குள்ளும் இறங்கி வரும்படியாய் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அதை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். அந்த பிள்ளையின் அப்பத்தை நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா.